வணக்கம் மக்களே, welcome to Minute Facts Tamil. Deepavali அன்னைக்கு பட்டாசு வெடிக்கிறங்கிற பேர்ல இவங்க பண்ண காமெடியான சம்பவங்களையும் தெருநாய்கள் மற்றும் விலங்குகள் இதுங்களோட சேர்ந்து மனுஷங்க பண்ண காமெடியான சம்பவங்களை பத்தி என்ஜாய் பண்ண போறோம். மாப்பிள சீக்கிரம் ஹெலிகாப்டர் பத்த வேடா. இப்ப பாரு மாப்பிள, நான் வச்ச ஹெலிகாப்டர் எங்க போகுதுன்னு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான பிரஸ் பண்ணி ஆள செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் எப்பெல்லாம் வீடியோ போடணும் அப்பெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ரோட்ல இந்த தெருநாய்ங்க பண்ற அட்டகாசம் இருக்குது.
இப்ப நான் தான்டா ஊரோட டாப்ல இருக்கிறேன். மத்த எல்லாவனுமே எனக்கு கீழே தான்.
மச்சான், யாரா இவனுங்க? எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க? இவனுக்கு பண்ண வேலையில நம்ம புள்ள கொலகேஸ்ல உள்ள மாதிரி இருக்குது.
இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். பசங்களுக்கு தான் தெரியும் நைட்ல பைக் ரைடு போறது எவ்வளவு கஷ்டமான காரியம்னு.
வந்துட்டானா?
பதட்டப்படாதீங்க மாமா.
மாப்ள தலை துண்டா.
மாமா தலை துண்டா, கழுத்து துண்டா, குடலு துண்டா, ஈரல் துண்டா, சும்மா தனித்தனியா பிரிச்சு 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 வச்சிடுறேன்.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
மாப்பிள அவுட் வைக்க போறா, ரெண்டு பேரும் ஃபோக்கஸ் பண்ணி வீடியோ எடுக்கணும் சரியா? அப்பதான் இன்ஸ்டாகிராம்ல வாட்ஸ்அப்ல ஸ்டோரி வைக்க முடியும். நீ கவலைப்படாத மாப்பிள, எப்படி கன் மாதிரி ஃபோக்கஸ் பண்றான்னு மட்டும் பாரு. அடே ஓடுங்கடா ஓடுங்கடா, அவுட்டு கீழே விழுந்துருச்சுடா. என்ன மாப்பிள இன்னும் அவுட்டு வெடிக்கல? காட்டை சுத்தி பார்க்க வந்த இந்த கனடா பொண்ணுகிட்ட காதல் கலவரம் பண்ணிட்டு இருக்கு இந்த காங்கு.
மாமனுக்கு எப்ப கஞ்சி ஊத்த போற?
என் அக்கா ஒருத்தி வந்திருக்கா, முதல்ல அவகிட்ட வாங்கி குடி.
உங்க அக்கா வர்றதுக்கான உனக்கு கொக்கா எங்க அவ?
என்ன என்ன இதெல்லாம்?
சும்மா.
அண்ணே வெடி வைக்க போறா, யாரும் வராதீங்க சொல்லி விட்டாவான்.
எது வெடியா? ஏண்டா அறிவு நாய்களா வெடிங்கிறீங்க, அப்புறம் என்ன அங்கே நிக்கிறீங்க? வெடி வெடின்னு அங்கே நின்று எல்லாரும் சாவ போறீங்களா?
அட கேடு கெட்டதாயோட என்கிட்ட சொல்லி தொலைலாமல்ல.
எவன்டா அந்த கதையை செஞ்சது? பாதி பேமெண்ட் தான் கொடுத்தாங்கன்னு ஒழுங்கா ஒட்டாம விட்டுருப்பான் போல.
பொறுமை இருக்கிறவங்க பூமியே ஆடலான்னு சொல்லுவாங்க. அந்த பொறுமை இவருக்கு கொஞ்சம் கூட இல்லாதனாலதான் இவருக்கு இப்படி ஒரு நிலைமை.
இந்த கேட் ஓபன் ஆனதும் மொத ஆளா போயிட வேண்டியதான். எதுக்கும் நம்ம கிட்ட போய் நின்னுப்போம். நாங்களாம் தொலைநோக்கு பார்வையோட இருக்கிறவங்கடா, எங்க கிட்டேவா?
டேய், அந்த கேட்டு அப்படி திறக்காது, இப்படிதான் திறக்கும்.
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு.
என்ன தம்பி இப்படி அவசரப்பட்டிய? இரு நான் ஸ்டார்ட் பண்ணி தரேன், போயிட்டு வா.
புல்லு கட்டே தூக்க முடியாத ஆளுக்கு புல்லட் எதுக்கு? ஐயோ, இந்த அவஸ்தைப்படுறானே.
நீங்க போட்டு ஓட்டுங்க, நாங்க டான்ஸ் ஆடுறோம்னு சொல்லி கூப்பிட்டாங்க. ஆனா இப்படி எல்லாம் ஸ்டெப் போடுவாங்கன்னு அவர் நினைச்சு பார்த்திருக்க மாட்டாரு.
கொஞ்சிரி பஞ்சிரி சிந்திக்கோ சிஞ்சிரி அக்கறை மஞ்சிக்கோ அஞ்சிரி மண்ணு.
அடே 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 போட்டு ஆட்டாதீங்கடா, அடே போட்டு ஆட்டாதீங்கடா. இனிமே என்ன போட்டு ஓட்ட கூப்பிட்டு பாருங்கடா, நான் வரவே மாட்டேன்டா. பைசைக்கிள்ல வீலிங் பண்ணி பார்த்திருப்பீங்க, ஆனா ட்ரை சைக்கிள்ல வீலிங் பண்ணி பார்த்திருக்கீங்களா? இங்க பாருங்க.
பிறக்கிறோம், பிறந்தே ஆகுறோம், பிறந்தே ஆகுறோம், பிறக்கிறோம்.
ஏய், நகர்ந்துனே கீழே போட்டுரும், புள்ள செத்து போ.
இந்த ராக்கெட் இருக்கே, அது என்னைக்குமே நம்ம மேல பார்த்து வச்சோம்னா மேல மட்டுமே போய் வெடிக்கிறது இல்ல. அப்படி ஒரு சம்பவம் தான் இங்கேயும் நடந்திருக்கு.
ஓத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கறேன், கேட்க மாட்டேனாங்க, அறிவு வேணாங்க.
அர்ப்பனுக்கு வாழ்வு வந்தா அர்த்தராத்திரில கொடை பிடிக்கிறான்னு சொல்லுவாங்க. ஆனா இங்க ஒரு அறிவாளி தேட்டி ஷர்ட் மழையில நனைய கூடாதுன்னு கொடை பிடிச்சான் பாருங்க. நடமாடும் நகை கடையை கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆனா நடமாடும் துணி கடையை பார்த்திருக்கீங்களா? தீபாவளி சீசன்ல மக்கள்லாம் Dress வாங்குறதுக்காக துணி கடையை தேடி அலைவாங்க. நீங்க எதுக்கு அலையறீங்க, நானே உங்க வீடு தேடி வரேன்னு சொல்லிட்டு ஒருத்தர் கடையவே தெரு தெருவா கொண்டு போயிட்டு இருக்காரு. நம்மளா பொருட்காட்சிக்கு போனா இப்படி ஒரு கேமை கண்டிப்பா அங்க பார்த்திருப்பீங்க. இந்த கேமை பத்தி அந்த அக்கா அவர்கிட்ட விலைக்கு சொல்லிட்டு இருக்காங்க. சார், இந்த வளையத்தை நீங்க எது மேல போட்டாலும் அது உங்களுக்கு தான். அப்படியா மேடம், இப்ப பாருங்க. மாப்பிள பாத்து பாத்து இவ்வளவு வெயிட்ட திடீர்னு அந்த பொண்ணு மேல போட்டீங்கன்னா அது எப்படி தாங்கும்? முதுகெலும்பு முறிச்சுக்க போகுது.
ഈശ്വരാ, ഒരാപത്തും വരുത്തല്ലേ. കൊണ്ടുപോയി ഉടക്കി.
ஒரு டான்ஸ், ஐயோ அத்தை நீங்க பாக்கணுமே. விஷயம் தெரியாதவன் கப்புன்னு பார்த்தானா கையில சாவி தூக்கி கொடுத்துருவான். காக்காவலி மாதிரி இருக்குது, அதுவும் அண்டங்காக்காவலி.
மாப்பிள ஒரே ஒரு டயர் தான் மாப்பிள குறுக்க வந்துச்சு. டோட்டல் காரும் க்ளோஸ்.
டேய் ஏன்டா காரை குறுக்கு நிறுத்தினா அறிவு கட்டவனே.
டயர் குறுக்கால வந்துச்சுன்னா கூமுட்டை.
அட கன்றாவியே.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க. அவன் யாரா அந்த புள்ள? யாரா அவன் முரட்டாளா ஓடிக்கிட்டு இருக்கா?
விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு பிள்ளையாருக்கு படைச்சிக்கிட்டு இருக்கும்போது படைச்சு முடிச்சதும் சுண்டல் கொழுக்கட்டெல்லாம் தருவாங்கன்னு வந்த கும்பலு.
அடங்கொம்மால.
Pre wedding photo shoot gone wrong.
அப்பா சாமியே, என் வண்டி மேல உள்ள கண்திஷ்டி எல்லாம் போயிடணும்.
தல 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 தல, சீக்கிரம் வெளியே வா தல.
என்னடா
கட்டத்தோர ஆளுங்க நம்ம பூச்சி பண்ணி போட்டு அடிச்சிருக்காங்க தல.
கட்ட குறைக்கு கட்டம் சரியில்லை, நம்ம கூட விளையாடுறதே அவனுக்கு வேலையா போச்சு.
மாப்பிள கரெக்டா அடிச்சு நம்ம டீம் மானத்தை காப்பாத்திரு மாப்பிள.
இந்த பொண்ணு ஈட்டு எறிய போறாங்க. எவ்வளவு தூரத்துக்கு எறிவாங்க? ஒரு 500 மீட்டரு, ஒரு 600 மீட்டரு. சரி வெயிட் பண்ணி பார்ப்போம்.
ഇതൊക്കെ എന്ത് നുമ്മ കാണിക്കാൻ എടുക്കൊണ്ട് പൊക്കോ ഇനി എന്നെ.
ரொம்ப நேரம் நடந்து வந்த ஒருத்தர் களைப்பா சரி பெஞ்சில் உட்காரலாமேன்னு பார்த்தா பெஞ்சோட டிசைனை பார்த்துட்டு ஐயோ சாமி நான் உட்காரவே இல்லடா போங்கடான்னு கிளம்பிட்டாரு.
ஐயா ஐயா உசுர வச்சு ஊஞ்சல் ஆடுறாங்களே தெய்வமே. ஐயா காப்பாத்துங்க காப்பாத்துங்க. கீழே வர்ற.
ஓ இதுக்கு பேர் தான் பர்ஃபெக்டான டைமிங்கா? அந்த பொண்ணு மூஞ்சிலேயே ஃபுல் ஃபோக்கஸ் லைட்டே வச்சதுனால முன்னாடி பாதை இருக்கா இல்லையான்னு கூட தெரியாம.
மாப்பிள வண்டி கிளம்பிடுச்சு வாடே.
என்னை விட்டு போயிடாதீங்க மாப்பிள்ள, வந்துட்டேன். மாப்பிள்ள அது மேல உட்காராத, சேர் எடுத்து போட்டு உட்காரு, சொன்னா கேளு.
நான் அது மேலதான் உட்காருவேன்.
சித்தப்பா என்னாச்சு? என்ன ஒன்னாச்சு? போங்கடா. நம்ம கோழி இன்னைக்கு எப்படியாச்சும் பிடிச்சு பொரிச்சிட வேண்டியதா. எவனும் குடிக்க கூடாது. நான் பிறந்து வளர்ந்த இந்த ஊர்ல எனக்கே தண்ணி இல்லைன்னா அப்ப எவனுக்குமே இல்ல. எவனும் குடிக்க கூடாது.
நான் குடிச்சுக்கிறேன்.
எவனும் குடிக்க கூடாது.
கொஞ்சமா குடிச்சுக்கிறேன்.
ஓகே மக்களே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு ஃபன்னான வீடியோ சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.
Thank you.